இன்று நாம் பார்க்கப் போவது கம்பு சாகுபடி தொழில்நுட்பம். கம்பு பயிர் மிகவும் வறட்சியான பகுதிகளிலும் சத்துக்குறைவான மண்பாங்கான நிலங்களிலும் சத்து அதிகம் உள்ள வண்டல் மண் நிலங்களிலும் பயிர் செய்யலாம். கம்பை மானாவாரி பயிராகவும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் பெய்யக்கூடிய மழையை கொண்டு இரவை பட்டத்திலும் சாகுபடி செய்யலாம். ஏக்கருக்கு இரண்டு கிலோ விதை தேவை. விதை நேர்த்தி செய்ய ஒரு பாக்கெட் அசோஸ்பெரில்லம் மற்றும் ஒரு பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர் கலவையே இருநூறு மில்லி லிட்டர் ஆரிய அரிசி கஞ்சியை விதையில் கலந்து முப்பது நிமிடம் நிழலில் உலர்த்தி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விதைக்க வேண்டும். ஒரு ஏக்கர் கம்பு நடவு செய்ய மூன்று சென்ட் பரப்பு நாற்றங்கள் தேவை. முன்னூறு கிலோ நன்கு மக்கிய தோழு உரத்தை கடைசி உழவுக்கு முன்பாக சீராக இட வேண்டும். தொடர்ந்து மேட்டுப்பாத்திகள் அமைத்து விதைகளை விதைக்க வேண்டும். ஏக்கருக்கு ஐந்து டன் மக்கிய தொழு உரத்தை கடைசி உழவுக்கு முன் தூவிவிட்டு உழவு செய்து கலக்க வேண்டும். பதினாறு நாள் வயதுடைய நாற்றுகளை ஒரு குத்துக்கு இரண்டு வீதம் வயலில் நடவு செய்ய வேண்டும். நடவு வயலில் ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோ சிறுதானிய நுண்ணூட்ட சத்தினை நட்டவுடன் போதுமான அளவு மணலுடன் கலந்து மேலாக இட வேண்டும். மேலும் தலா நான்கு பாக்கெட் அசோஸ்பெரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர் கலவையை தொழு உரத்துடன் கலந்து நடவு வயலில் இட வேண்டும். கம்பு பயிரில் தூர் கட்டும் பருவத்தில் ஒரு ஏக்கருக்கு ஐந்து லிட்டர் பஞ்சகவ்யா, இரண்டு லிட்டர் மீன் அமினோ அமிலம் கலந்து தெளிக்க வேண்டும். அல்லது தண்ணீரில் கலந்து விடலாம். தூர் கட்டும் சமயத்தில் வறட்சியை தாங்கி வளர மெத்தலோபாக்டீரியா பத்து லிட்டர் தண்ணீருக்கு நூறு மில்ல என்ற அளவில் கலந்து தெளிக்கலாம். பயிர் கதிர் வரும் சமயத்தில் திரும்பவும் ஒரு முறை தெளிக்கலாம் விடலாம். இந்த தொழில்நுட்பங்களை கம்பு சாகுபடி.